பிரச்சனையோ தயாரிப்பாளர்கள் சார்ந்த பிரச்சனையோ எப்பவுமே கலந்து ஆலோசித்து ரெண்டு பக்கமும் குழுக்கள் அமைச்சு தான் வந்து ஒவ்வொரு நிர்வாக முடிவுகளும் எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது இப்படி போயிட்டுருக்கிற தருணத்தில் இன்றைக்கி சாயங்காலம் தயாரிப்பாளர் சங்கம் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க அதுவும் பத்திரிகை செய்தியாக வெளியிட்டிருக்காங்க தனிச்சையாக வெளியிட்டிருக்காங்க எல்லார்ட்டையும் கலந்து ஆலோசிக்காமல் ஒரு ஒரு புகாரும் அது போக வந்து ஒரு வேலை நிறுத்தமும் வந்து முடிவு முடிவெடுத்திருக்காங்க அது சம்மந்தமாக இப்போ வந்து தலைவர்கிட்டையும் செயலாளர்கிட்டையும் வீடியோ கான்ஃபரன்ஸ் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கோம் அந்த அறிக்கையை வந்து உங்களுக்கு உடனே வந்து உடனே உடனே வந்து சேரும் அது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிறது அவங்க திடீர்னு எடுத்த முடிவு வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது அதுக்கான மேற்கொண்ட தீர்மானங்களை வந்து அடுத்த செயற்கொள்ள நாங்கள் நிச்சயமாக முடிவெடுத்து செயல்படுவோம் கடந்த மாதம் ஒரு மீட்டிங் நடந்தது இந்த நிலையில மறுபடியும் இப்படி தணிக்கையாக அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு அதை எப்படி அந்த இது வரைக்கும் பேசின விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் தகுந்த பதில்கள் அளிக்கப்பட்டு வந்திருக்கு அந்தந்த பிரச்சனைகள் சால்வ் பண்ணிகிட்டே இருக்கோம் அந்த தருணத்தில் இந்த பர்டிகுலர் புகார் அவங்க எழுத்திருக்கிற புகார் வந்து இதுக்கு வரைக்கும் ஒரு புகாரே எங்கிட்ட வரல எழுத்துப்பூர்வமாக ஒரு புகாரே வராத சமயத்தில் திடீர்னு அவங்களா வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்கிறது எங்களுக்குமே ஆச்சரியமா இருக்குது அதுக்கான விளக்கத்தை நாங்கள் கேட்டிருக்கோம் அந்த அறிக்கையில் அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை இதில் வெளிப்படுத்து நினைக்கிறீங்க அதில் எங்களுக்கு தெரியாதுங்க அவங்க கொடுத்த புகாருக்கு எல்லாருக்கும் நாங்கள் பதில் கொடுத்துருக்கோம் ஸோ இனிமேல் எந்த புகார் எங்கள் நடிகர்கள் மேலே கொடுத்தாலும் பதில் கொடுக்க ரெடியாக இருக்கும் அதுக்கு மேலே தான் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும் ஸோ தனுஷுடைய புகார் என்பது இது வரைக்கும் எதுவுமே எங்ககிட்ட இல்லை ப்ரொடியூசர்ஸ் எங்ககிட்ட கொடுப்பாங்க அதே மாதிரி நாங்கள் நடிகர்களுக்காக அவங்ககிட்ட கொடுப்போம் தனுஷ் பிரச்சனையே இல்லை திடீர்னு இப்போ தனுஷ் மேலே ஒரு நடவடிக்கை வந்திருக்கு அதனால் நாங்கள் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கோம் அதில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கோம் இப்பவும் நட்புணரோட தான் இருக்கோம் நாங்கள் அதுவும் இல்லாமல் வந்து தொடர்ந்து இனிமே அவங்க பணியாற்ற முடியாது அப்படிங்கறது ரொம்ப தவறான ஒரு வார்த்தைக்குலோகமா நான் நினைக்கிறேன் அது ரொம்ப தவறான ஒரு விஷயம் அந்த முன்னெடுப்பே எதனால அப்படி எடுத்தாங்கன்னு நமக்கு புரியல அப்புறம் இல்லாம வந்து பண்ண போறாங்க ஷூட்டிங் அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து எத்தனையோ தொழிலாளர்களோட வாழ்க்கைய சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அதை எப்படி அவங்களே முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிறதும் இங்க வந்து சந்தேகப்படுற விஷயமா இருக்கு அப்படின்றதே வந்து யாருக்கும் எங்கயுமே அது லீகலே கிடையாது லீகலேயே இன்னும் ரெண்டு விஷயம் குறிப்பிட்டிருக்காங்க இந்த மாதிரி செய்திகளை படப்பிடிக்க நடக்கிறது அதுதாங்க யாரிட்டையும் கலந்து ஆலோசிக்காம வெளில அப்படிங்கிற முடிவு எடுக்க கூடாது அப்படிங்கிறது முடிவு எடுக்கும் பொழுது எல்லா சங்கங்களையும் கலந்து ஆலோசிச்சு தான் அந்த முடிவை வந்து எடுக்கணும் அதுதான் மரபு இதுக்கு கடந்த காலங்களெல்லாம் அப்படி தான் நடந்திருக்கு இந்த முறை வந்து தன்னிச்சையாக தயாரிப்பாளர் சங்கம் இந்த முடிவை அறிவித்தது நடிகர் சங்கம் வந்து இதை வன்மையாக கண்டிக்குது அதே மாதிரி நடிகர்கள் வந்து ஒருத்தரும் வந்து பல படங்களுக்கு டேட்டு கொடுத்துட்டு திடீர்னு அவங்களுடைய தொழிலை முடக்கிறதுங்கிறது வந்து ஒரு நியாயமற்ற ஒரு செயல் இதை வன்மையாக நாங்கள் வந்து கண்டிக்கிறோம் அதே நேரத்தில் இதற்கான தகுந்த விளக்கத்தை சங்கத்தின் சார்பாக நாங்கள் எழுத்துப்பூர்வமாக அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம் அதில் எல்லாம்